இருக்க நல்ல ஒரு வீடு தந்தீர், வாழ தேவையான வசதி தந்தீர். இருக்க நல்ல ஒரு வீடு தந்தீர், வாழ தேவையான வசதி தந்தீர். கடுமையாக தினம் உழைக்க வைத்தீர், கடனே இல்லாமல் வாழ வைத்தீர். கடுமையாக தினம் உழைக்க வைத்தீர், கடனே இல்லாமல் வாழ வைத்தீர். நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. ஓ நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி பலிபீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார். நன்றி பலிபீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன். நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. ஓ நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. இருக்க நல்ல ஒரு வீடு தந்தீர், வாழ தேவையான வசதி தந்தீர். இருக்க நல்ல ஒரு வீடு தந்தீர், வாழ தேவையான வசதி தந்தீர். கடுமையாக தினம் உழைக்க வைத்தீர், கடனே இல்லாமல் வாழ வைத்தீர். கடுமையாக தினம் உழைக்க வைத்தீர், கடனே இல்லாமல் வாழ வைத்தீர். நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. ஓ நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு 27-11-2025 வியாழக்கிழமை மாலை சரியாக 5:30 மணி. அன்பான தேவ பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவர் இந்த பாடலை எனக்கு நினைவுபடுத்தினார். அன்பான தெய்வ பிள்ளைகளை, நான் நினச்சே பார்க்கல, நான் கற்பனை கூட பண்ணி பார்க்கல, இப்படி ஒரு வீட்டை கர்த்தர் எனக்கு கட்டி தருவார் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. நம்முடைய ஆண்டவர் மெய்யாகவே அந்த பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிற சத்திய வசனங்கள் எல்லாம் எத்தனை உண்மை என்பதை என்னுடைய வாழ்க்கையில நிரூபித்திருக்கிறார். நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே செய்ய வல்லமையுள்ள தேவன் அவர். அன்பானவர்களே, நன்றி சொல்ல 1000 நாவுகள் இருந்தாலும் போதாது. அன்பானவர்களே, அந்த ஓட்ட உடசல் கூடாரத்தில் அப்படியே இந்த ஈரமான தரையில் சத சதனி காலிலெல்லாம் ஒட்டும் மண். கட்டிலில் ஏறி நான் படுக்க முடியாது. கொஞ்ச நேரம் காலை காய வச்சு தொடச்சி அப்படி தான் கட்டிலில் ஏற முடியும். வெளியே கொஞ்சம் தண்ணி பரவிட்டுனா உள்ளெல்லாம் ஊற்று அடிச்சிடும். அன்பானவர்களே, ஓ எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எவ்வளோ கஷ்டப்பட்டேன். நான் நினச்சே பார்க்கல இவ்வளோ சீக்கிரம் கர்த்தர் அந்த கஷ்டத்தெல்லாம் மாற்றி தருவார் அப்படின்னு சொல்லி நினைக்கவே இல்லை. இப்படி ஒரு வீடு அன்பானவர்களே கர்த்தர் தந்தார், கர்த்தர் தான் தந்தார், எந்த சந்தேகமும் கிடையாது அதில். ஆமாம், அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஒரு சிலரை ஆண்டவர் அதற்கென்று பயன்படுத்தினார் கருவியாக. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன், இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லுகிறேன். அப்பா உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Thank you Jesus. இதே எனக்கு மிகப்பெரிய ஒரு காரியம், மிகப்பெரிய ஒரு காரியம். இதில் இனி ஆண்டவர் எனக்கு கரண்ட் எடுத்து தருவேன் இருக்கார், தண்ணி வசதி தருவேன் இருக்கார். சரிங்களா? ஒன்று ஒன்றா செய்வார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. நன்றியோடு நான் அவரை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், வாழ்த்துகிறேன், போற்றுகிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.